நிலையான மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஏசாயா 35:10. வாழ்வில் எல்லோரும் எப்போதும் மகிழ்ச்சியாய் இருக்கவே விரும்புகின்றோம். ஆனால் அதற்கான மனிதனின் முயற்சிகள் பல வேளைகளிலும் தவறானவைகளாய் காணப்படுகின்றது. மர்லின் மன்றோ ஒரு சிறந்த நடிகை. உலகமே அவரை பார்த்து வியந்து நின்றது. எப்போதும் மகிழ்ச்சியான தோற்றத்தை காட்டி மற்றவர்களை மகிழ்வித்தவர் திடீரென்று ஒரு நாள் தற்கொலை செய்து கொண்டார். பைரன் பிரபு உலக இன்பங்களால் மகிழ்ச்சியாய் இருக்கலாம் என எண்ணினார். ஆனால் அவர் சாகும் தருவாயில் காய்ந்து போன சருகு, புழுப்பூச்சி இவைகளின் மகிழ்ச்சியை கூட நான் அனுபவிக்கவில்லை என கூறுகின்றார். ஆனால் இறைவனால் மீட்பு பெற்றவர்கள் நிலையான மகிழ்வை அடைவார்கள். சந்தோஷமும் மகிழ்வும் அவர்களிடம் குடிக்கொள்ளும். மீட்பு பெற்றோர் பெற்றுக்கொள்ளும் மகிழ்வு இவ்வுலகத்தால் கொடுக்கவோ எடுக்கவோ இயலாதது. அப்படிப்பட்டோர் துன்பச் சூழலிலும் மகிழ்வுடன் வாழ்வின் பயணத்தை தொடர இயலும். தூய பவுலார் அதிகம் துன்புற்ற பட்டணம் பிலிப்பி. நற்செய்தி நிமித்தம் அவர் துன்புறுத்தப்பட்டு காயப்படுத்தி சிறைச்சாலையில் கழுமரத்தில் மாட்டப்பட்ட சூழலிலும் மனமகிழ்வோடு அவரால் பாட முடிந்தது. அப்போஸ்தலர் 16:12. அப்பட்டணத்திற்கு அவர் எழுதிய திருமுகமே மகிழ்வின் கடிதம் என அழைக்கப்படுகின்றது. மகிழ்வை குறிக்கும் காரா என்கின்ற கிரேக்க சொல் 16 முறை இத்திருமுகத்தில் வருகின்றது. ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள், மீண்டும் கூறுகின்றேன் மகிழுங்கள் என்று கூறுகின்றார். பிலிப்பியர் 4:4. நமது வாழ்விலும் மகிழ்ச்சிக்கு இடையூறாக எழும் பிரச்சனைகள் பல உண்டு. அச்சூழல்களில் நாம் கலங்கி சோர்வடைந்து விடுகின்றோம். அவ்வாறின்றி இறைவன் தரும் மீட்பை உரிமையாக்கி கொண்டு அவரில் இணைந்து மகிழ்வின் பயணத்தை தொடருவோம். செபம். நிலையான மகிழ்ச்சி தரும் கடவுளே, எங்கள் துயர்களை துடைத்து மகிழ்வு பாதையில் நடத்திட வேண்டுகின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.